ஓட்டு போடு போட வேணாம், அதை விடு, எனக்கு அதெல்லாம் வருத்தம் இல்ல. யாராருக்கோ போட்ட நீ போடு, உதயசூரியனுக்கே போடு, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போடு, ஒண்ணும் எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் எங்களுக்கும் பின்னாடி வருகிற ஒரு தலைமுறைக்கு இந்த நிலையில விட்டு விட்டுறாத. நான் இன்னைக்கு கடையில தண்ணி வாங்கி குடிக்கிறேன், இன்னும் 10 ஆண்டுகளுக்கு கொடுத்துருவானா தண்ணீரை? அதுக்கப்புறம் நீ என்னைக்காவது இந்த அறிவை கொண்டு சிந்திச்சியா? பாம்பு படம் எடுத்து வருகிற ஒரு நச்சு, அது கொன்னு புரும் தெரியும். ஆனால் அது வந்து நிக்குது. ஒருத்தன் போத்தல திறந்து தண்ணியை கொடுக்குறான், குடிச்சிட்டு ஓடுது. ஒரு அணில கும்பிட்டு கும்பிட்டு இப்படி தண்ணி கேக்குது. இருக்கு காணொலி பாரு. அவனெல்லாம் சொல்றான், கீழே என் பேச்ச போட்டு போட்டு போடுறான். ஒரு குரங்கு வர்ற பிள்ளைய தவி தவி கேக்குது, பயப்படுது. அது ஒண்ணு இல்ல, தண்ணி போத்தல பாத்துருச்சு. காடுகள்ல இருந்துதான் நமக்கு அருவி நீரெல்லாம் வந்தது. காடுகள்ல வாழ்ற விலங்குகளுக்கு நீர் இல்லைன்ட்டு ஓரத்துல மலை அடிவாரத்துல இந்த ஆட்சியாளர்கள் தொட்டியில கட்டி தண்ணியை ஊத்தி வைக்கிறான். அங்கிருந்தாண்டா நமக்கு எல்லாம் வந்துச்சு, தண்ணி வச்சு வைக்கிறான். அதுல என்ன கொடுமைன்னு பாரு. யானை வருது, தண்ணி அந்த தொட்டியில கீழே போயிருச்சு. ஒரு நல்வாய்ப்பு அதுக்கு தும்பிக்கை இருக்கு, டபக்குன்னு உள்ளிட்டு தண்ணியை குடிச்சிட்டு போயிருது. அடுத்து தாகத்தோட ஒரு காட்டு எருமை வருது, அதுக்கு தும்பிக்கை இல்ல, தண்ணிய பாத்துருச்சு, சுத்தி சுத்தி வருது. இதை பார்த்த பிறகு உனக்கு வலி வந்தால் என் மொழி உனக்கு புரியும்.